மலச்சிக்கல், உணவு செரிமான குறைபாடு. மலச்சிக்கல்லாம் ஏன் வருது அப்படின்னா, உணவு ஏன் சரியாக செரிக்க மாட்டேங்குது, கழிவுகள் உடம்புலே தங்கிடுது. நிறைய சாப்பிட்றாங்க மக்கள், ஆனால் உணவு சரியாக செரிமானமாக, உண்ட உணவு சரியாக செரிமானமாகாமல் அந்த கழிவுகள்லாம் உடம்புலே தங்கிடுது. உடம்புலே தங்கும்போது அது என்ன ஆகும்னா ரத்தத்தில் கலக்குது. அது விஷமாக நஞ்சாக ரத்தத்திலே கலக்குது. உடம்புல கழிவுகள் முழுமையாக வெளியேறணும். நாம் என்ன பண்ணுறோம், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு வந்து நிறைய சாப்பிட்றோம். அந்த தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, இது போன்ற தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை உப்பு போட்டு சமைச்சு நல்லா சாப்பிட்றோம். ஆனால் முழுமையாக கழிவுகள் வெளியேற மாட்டேங்குது. அப்போது மலச்சிக்கல் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த உலகத்திலே மிகப்பெரிய பிரச்சனையாக மலச்சிக்கல், இந்த உணவு சரியாக செரிமானமாக மாட்டேங்குது, அதனால் உடல் பருமன், இந்த உலகம் முழுக்கவே இது இருக்குது. அப்போ மனுஷங்களுக்கு ஒரு பயங்கர அச்சம் வருது, என்னடா மனித உடம்பு இவ்வளோ சிக்கலாக மாறிப்போச்சு, இந்த உண்ட உணவு ஏன் செரிமானமே ஆக மாட்டேங்குது, மலச்சிக்கல் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. யாராவது ஒருத்தருக்கு அபூர்வமாக மலச்சிக்கல் என்கிற பிரச்சனையே அவங்களுக்கு இருக்காது, செரிமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அவங்க உடல் பருமன் எதுவும் ஏற்படாது. யாராவது 1-2 பேத்துக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு இந்த செரிமானம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. உணவு செரிமானம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. மலச்சிக்கல் என்பது, மலச்சிக்கலால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க உண்மையிலே வந்து. அப்போ மலச்சிக்கல் என்பது உண்மையிலே மிகப்பெரிய பிரச்சனையா, மனித உயிர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சவால் நிறைந்த பிரச்சனையா? உணவு செரிமானம் என்பது ரொம்ப சிக்கலான விஷயம்தானா? இந்த சிக்கலான உணவு செரிமான குறைபாட்டினாலும் மலச்சிக்கலாலும் இந்த மனித இனம் காலந்தோறும் போராடி கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த மனித இனம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் மலச்சிக்கலாலையும் உணவு செரிமான குறைபாட்டினாலையும் இந்த மனித இனம் போராடி கொண்டே இருக்க வேண்டுமா? அதுதான் மனித உயிர்களின் தலைவிதியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே அந்த பிரச்சனை வந்ததுக்கு என்ன காரணம்னா, மலச்சிக்கல் ஏற்பட்டதற்கும் உணவு செரிமான குறைபாடு ஏற்பட்டதற்கும் முக்கியமான காரணம் தானியங்களை உணவை சமைத்து உண்பது தான். பெரும்பாலும் அதாவது சமைத்து உண்ணுகிற வழக்கம் அதிகரித்து விட்டது. சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம் பாருங்க, அது அதிகமாகி போச்சு. அப்புறம் வந்து தானியங்களை சமைச்சு சாப்பிட்டோம் பாருங்க, அதுதான் காரணம். தானியங்களை உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டோம் பாருங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போன்று எள்ளு, எது எது தானியமோ அது மாதிரி தானியங்களை அதை பறித்த உடனே நீங்கள் சாப்பிட முடியாத தானியங்கள், அதாவது அறுவடை பண்ண உடனே சாப்பிட முடியாத தானியங்கள் எது? நெல், கோதுமை, இதெல்லாம் உடனே நீங்கள் சாப்பிட முடியாது. அதை வந்து அவிக்கணும், புடைக்கணும், குத்தணும், காய வைக்கணும், அப்படி நிறைய என்ன வேணும். அப்படி பறித்த உடனே நீங்கள் சாப்பிட முடியாத தானியங்கள் இருக்குல்ல. இப்போ சோளம் வந்து பறித்த உடனே சாப்பிட்றலாம், மக்காச்சோளம்லாம் பறித்த உடனே சாப்பிட்றலாம். அப்படின்னா அதை சாப்பிட்லான்னு தான் நான் சொல்கிறேன். சப்போஸ் வந்து இன்னும் எனக்கு எதிர்காலத்தில் வந்து சோளமும் சாப்பிடக்கூடாது, அதுவும் தானியத்தையே சாப்பிடக்கூடாது அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு முடிவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லாமே ஆராய்ச்சி தான், ஒரு பரிசோதனை பண்ணி தான் ஒரு முடிவை நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு நீங்கள் சோளம் சாப்பிடலாம், மக்காச்சோளம் சாப்பிட்லான்னு நான் சொல்கிறேன்.
ஆனால் அதே நேரத்தில் அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் நான் கோதுமை இதெல்லாம் நான் பரிசோதனை பண்ண பார்க்க வரைக்கும் இதை நீங்கள் சாப்பிடவே கூடாது. அதனால் இந்த தானிய உணவுகள் தான் மலச்சிக்கலுக்கும் அரிசி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சிறுதானியம் இந்த மாதிரி தானிய உணவுகள் என்பது மனித உணவுகள் கிடையாது. மனித உயிர்கள் உண்ணக்கூடிய உணவுகள் கிடையாது. இதை சாப்பிட்டனால்தான் உணவு செரிமானம் செய்வதில் குறைபாடு, மலச்சிக்கல் இதெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம். கழிவுகள் உடம்புலே தங்குறதுக்கும் அந்த கழிவுகள் வந்து ரத்தத்தில் கலக்கிறதுக்கும் ரத்தம் வந்து கெட்டு போகிறதுக்கும் அப்போ அதன் பிறகு நோய்கள் வருவதற்கும் காரணமாக இருக்கிறது. உடல் பருமன் அதிகரிப்பதற்கும் இந்த தானிய உணவுகள் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் மலச்சிக்கல் என்பது மனித உயிர்களின் தீர்க்கவே முடியாத ஒரு சவால் நிறைந்த பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது மாதிரி உணவு செரிமானம் என்பது மிகப்பெரிய பிரச்சனை போல் உங்களுக்கு தோன்றும். மலை போல் மிகப்பெரிய பிரச்சனை போல் மனித உயிர்களின் மனித வாழ்க்கையில் தோன்றும். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. ஏன்னா உலகம் முழுக்க மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உணவு செரிமான குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மலச்சிக்கலாலும் உணவு செரிமான குறைபாட்டாலும் உருவாகக்கூடிய உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் உடல் பருமனுக்கு மூல காரணம், நோய்களுக்கு மூல காரணம் இந்த மலச்சிக்கல், உணவு செரிமான குறைபாடு. அப்போ இது வந்து தீர்க்கவே முடியாதா? மலச்சிக்கலை தீர்க்கவே முடியாதா? உணவு செரிமான குறைபாட்டை சரி செய்யவே முடியாதா? இது வந்து மனித உயிர்களின் தலைவிதியா? மலச்சிக்கலும் உணவு செரிமான குறைபாடும் மனித உயிர்களின் தலைவிதியா? மனித இனம் இருக்கிற வரைக்கும் இந்த மலச்சிக்கலுக்கும் மலச்சிக்கலிலிருந்தும் உணவு செரிமான குறைபாட்டிலிருந்தும் தப்பிப்பதற்கு போராடி கொண்டே இருக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி, அச்சம், பீதி, பயம், நடுக்கம் அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கு இருக்குது. என்னடா இது, அதாவது எல்லாத்துக்கும் சாப்பிட்ணுன்னு ஆசை, சாப்பிட்டு அந்த செரிமானம் மட்டும் யாருக்குமே செரிமான குறைபாடுன்னே இந்த உலகத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது வயசு ஆகிற வரைக்கும் 120 வயசு வரைக்கும் அந்த உணவு செரிமானங்கிறது அப்படி சூப்பராக நடக்கும். சாப்பிட்றத எப்படி சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்களோ எல்லா மக்களும் சாப்பிட்றத சூப்பராக பண்ணுறாங்க. நிறைய உணவு வந்துடுச்சு, என்ன வேணாலும் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் எந்த உணவையும் செரிமானம் செய்வதற்கு நம்ம உள்ளுடல் தயாராக இல்லை. எல்லாம் நாம் விரும்பி சாப்பிட்ற அனைத்து உணவுகளையும் நமது உள்ளுடல் இரைப்பை, மலக்குடல், சிறுகுடல் இதெல்லாம் வந்து கணையம், கல்லீரல் இதெல்லாம் வந்து செரிமானம் செய்வதில்லை. நாம் விரும்பி சாப்பிட்ற அனைத்து உணவுகளையும் அதுவும் விரும்பி செரிமானம் செய்து வெளியே அனுப்பிவிட்டால் இந்த மக்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் சாப்பிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சாப்பாட்டில் அவ்வளோ இன்பம் இருக்குது. இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இந்த பேக்கரி உணவு, ஆக வந்து நம்ம சாப்பிட்றதே எது வந்து தடுக்குது அப்படின்னா, நம்ம மனம் போன போக்கில் சாப்பிட்றதே எது தடுக்குதுன்னா உணவு செரிமான குறைபாடு தான், மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல் தான் வந்து சாப்பாடு தப்பு, நீ என்ன சாப்பிட்ற, என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கும் அந்த விழிப்புணர்வை நீ அடைந்தே ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தத்துக்கும் எது நம்மளை கட்டாயப்படுத்துதுன்னா இந்த மலச்சிக்கலும் உணவு செரிமான குறைபாடு தான். என்ன வேணாலும் சாப்பிட்றலாம், ஆனால் எதை வேணாலும் நீ உனது உள்ளுடல் செரிமானம் செய்யாது.
நீ என்ன உணவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டா கூட, நீ உனக்கு விருப்பம் போல் மனம் போன உணவுகளை சாப்பிட்டா கூட, உனது உள்ளுடல் இருக்குல்ல, இரைப்பை, குடல், மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், கணையம், இது வந்து செரிமானம் செய்வதற்கு தயாராக இல்லை. அப்போ தான் நீ உள்ளுடலுக்கு என்ன பிடிக்கும், நம்ம உடம்புக்கு உள்ளுடல் உறுப்புகளுக்கு என்ன பிடிக்கும், குடலுக்கு இரைப்பைக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ தான் நமக்கு என்ன தெரிய வருது, நாம் விரும்பி சாப்பிடுகிற அந்த தானிய உணவுகள் என்பது மனித உணவுகளே கிடையாது. அது ஒருவேளை பறவைகளோட உணவுகளாக இருக்கலாம். பறவைகளுக்கும் அதனால் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டா உடம்பு பயங்கரமாக சூடாகும், ரொம்ப வெப்பம் அதிகமாகி அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. ஒரு நல்ல பறவைகளை பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு. எந்த ஒரு பறவையும் உடம்பை பார்த்திங்கன்னா அது ரொம்ப சூடு தான். கோழிக்கறியெல்லாம் ரொம்ப சூடுன்னு சொல்லுவாங்கள்ல, கோழிக்கறி மட்டும் கிடையாது, எந்த ஒரு பறவையும் அவைகளின் உடல் வந்து ரொம்ப உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கும். ஒருவேளை அது வந்து தானிய உணவுகளை சாப்பிட்லாம். தானியங்கள் வந்து எங்கே நாம் உற்பத்தி பண்ணால் தானே அந்த பறவைகள் சாப்பிட முடியும். மற்றபடி தானியங்கள் வந்து தானாக முளைச்சி வளரக்கூடிய அளவுக்கு அது ஒன்றும் அப்படிப்பட்ட பயிர் கிடையாது. களை செடிகள் போன்றோ அல்லது நம்ம சாதாரணமாக பார்க்குற காட்டு செடிகள் போலையோ தானியங்கள் வந்து தானாகவே முளைத்து வளராது. நாமளாக உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் வரும். இவ்வளோ நெல், இவ்வளோ கோதுமை, வீட்டுக்கு வீடு கோதுமை, வீட்டுக்கு வீடு நெல், அரிசின்னு நம்ம ஒரு கிராமத்தில் பார்த்தா நெல்லை தான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க வயல்வெளியில். ஆனால் அந்த கிராமத்தில் எங்கேயாவது தானாகவே எங்கேயாவது நெல் கோதுமை விளைஞ்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? தானாகவே எங்கேயாவது நெல்லுலாம் வளர்ந்து நின்று கதிரோடு நிற்கிறத எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? வராது. அது நம்மளாக உற்பத்தி பண்ணால் தான் உண்டு. அதில் மனித உயிர்களின் உணவாக நீங்கள் தானியங்களை சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டதுனால தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் மனித உயிர்களுக்கு அந்த அந்த உணவை செரிமானம் செய்வதற்கு சிரமம் ஏற்படுகிறது. அந்த உணவை செரிமானம் செய்ய முடியலை, அது நம்ம உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. வேண்டாம், இது வேண்டாங்குது, இது என்னால் செரிமானம் செய்ய முடியலை அப்படிங்குது. மலச்சிக்கல் ஏற்படுகிறது. மலச்சிக்கலுக்கு தானிய உணவுகள் தான் காரணம். உப்பு கலந்து உணவு சமைக்கப்பட்ட அந்த தானிய உணவுகள், அத்தோட மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாமே மலச்சிக்கலுக்கும் உணவு செரிமான குறைபாட்டுக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் மலச்சிக்கல்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட தவிர்த்து விட வேண்டும். தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, இந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். முற்றிலும் சாப்பிடுவதை நிறுத்தி விடுங்கள். இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திடுங்க. மீன், முட்டை, மாமிசம் இதை சாப்பிட்றத நிறுத்திடுங்க. நிறுத்திட்டிங்கன்னா அப்புறம் பாருங்கள், மலச்சிக்கல்ங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. மலச்சிக்கலால் நிறைய பேர் அவதிப்படுறாங்களா, அவங்களுக்கு ரொம்ப எளிய தீர்வு. நீங்கள் மருத்துவரை போய் தேடி ஓடாதீங்க. ரொம்ப எளிய தீர்வுங்க. எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரி ஐட்டத்தையே தூக்கி போட்டுருங்க. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதாவது தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடாதீங்க. அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை உணவுகளை சாப்பிடாதீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானிய சிறு தானிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. எள்ளு கூட எடுத்துக்காதீங்க.
இதை தவிர்த்து விட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பழங்கள், கிழங்குகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், இந்த மாதிரி தேன், தயிர், மோர், பால் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு டெய்லி ஒரு 20 திராட்சை பழம் சாப்பிடுங்க. டெய்லி ஒரு 20 திராட்சை பழம் சாப்பிடுங்க. உங்களுக்கு மலச்சிக்கல்ங்கிறதே இருக்காது. உணவு அப்படி செரிமானம் நடக்கும். உணவு செரிமானம் என்பது அந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கும். 20 திராட்சை பழம் டெய்லி சாப்பிடணும். அது வந்து நீ கடையில் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் என்ன பண்ணணும், திராட்சை பழத்தை வந்து தண்ணியில் போட்டு கழுவணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு ஊற வைக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த திராட்சை பழத்தை அந்த உப்பு மஞ்சத்தூள் கலந்த அந்த தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அப்புறமா தான் நல்லா கழுவிட்டு அந்த திராட்சை பழத்தை சாப்பிடணும். ஒரு 20 பழம் டெய்லி சாப்பிடுங்க திராட்சை பழம். உணவு செரிமானங்கிறது அவ்வளோ சூப்பராக நடக்கும். உணவு அந்த மலச்சிக்கல் என்கிற பிரச்சனையே இருக்காது. அது மாதிரி அன்னாசி பழம் டெய்லி ஒரு அரை பழம் சாப்பிடுங்க, அல்லது கால் பழமாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம அதே நேரத்தில் நீங்கள் வந்து தானிய உணவுகளை சாப்பிட்டுட்டு திராட்சை பழம் சாப்பிட்டீங்கன்னா அந்த திராட்சை பழத்தினால எந்த நன்மையும் உங்களுக்கு ஏற்படாது. பழங்களை சாப்பிடுவதால் எந்த நன்மையுமே ஏற்படாது. நீங்கள் தானிய உணவுகளை சாப்பிட்டு விட்டு, அதாவது கேழ்வரகு, நெல், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டு டெய்லி அரை கிலோ திராட்சை பழம் சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு நன்மையை தராது. அது வந்து நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதனால் தானிய உணவுகளுக்கு, இந்த பழங்களுக்கு எது எதிரினா, இந்த மனுஷங்களுக்கே எது எதிரினா தானிய உணவுகள் தான் எதிரி. இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் உலகத்தில் இருக்கிற எத்தனை பழத்தை சாப்பிட்டாலும் அந்த பழங்கள் வேலை செய்யாது. பழங்கள் உங்களுக்கு நன்மையை தராது. தானிய உணவுகள் என்பது அவ்வளோ மோசமானது. நீங்கள் தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு, மாமிசம், மீன், முட்டை உணவுகளை தவிர்த்து விட்டு, காய்கறி பொரியல், கீரை பொரியல், கீரை கூட்டு, காய்கறி கூட்டு, கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், மோர், பால், தயிர் இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் இத்தோட நீங்கள் திராட்சை பழத்தை சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், டெய்லி 20 பழம், அது மாதிரி ஒரு சின்ன ஒரு கால்வாசி அன்னாசி பழம், இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் என்கிற பிரச்சனையே உங்கள் முன்னாடி இருந்து விலகிவிடும். இந்த உலகத்திலிருந்தே, உலகத்தில் உள்ள அத்தனை மக்களிடமிருந்தும் விலகிவிடும். உணவு செரிமான குறைபாடு என்பது நீங்கிவிடும். உடல் பருமன் என்பது குறைய தொடங்கிவிடும். அப்படியே நீங்கள் ஸ்லிம் ஆகிடுவீங்க. அதனால் வந்து மலச்சிக்கலோ உணவு செரிமான குறைபாடோ இது மனிதர்களுக்கு விடுத்த சாபமாக நினைக்காதீங்க. மனிதர்கள் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மலச்சிக்கல், உணவு செரிமான குறைபாடு. அதை பார்த்து ஒவ்வொருத்தரும் பயந்து போய் நடுங்கிட்டு இருக்காங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அது ஏன் வந்தது மலச்சிக்கலும் உணவு செரிமான குறைபாடும் ஏன் வந்தது? நாம் உணவு முறையில் நாம் தவறான உணவுகளை சாப்பிட்டதால் தான் வந்தது. இப்போ நிறைய சமைச்சு சமைச்சு சாப்பிட்றது. தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதுனால தான் தீயை எளிதாக பற்ற வைத்து விடுகிறோம். அதனால தான் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தீப்பெட்டியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, அப்போல்லாம் தீப்பெட்டி எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? தீப்பெட்டி எப்போ கண்டுபிடிச்சாங்க? 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க.
ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி தீப்பெட்டியே கிடையாது இந்த உலகத்தில். அப்போ எப்படி பற்ற வச்சாங்க? கல்லையும் ஒன்றே ஒன்றையும் சேர்த்து பற்ற வச்சாங்களா? அல்லது ஒவ்வொரு வீட்லேயும் நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு, நெருப்பு வாங்கிட்டு வா, அந்த வீட்டில் போய் நெருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து. அப்போது நீங்கள் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, பின்னாடி போங்க, இன்னும் ஒரு 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, அங்கெல்லாம் தீப்பெட்டி கிடையாது. நெருப்பு பற்ற வைக்கிறது அவ்வளோ சாதாரண வேலையே கிடையாது. அப்போ வேறு வழியே இல்லாமல் பச்சையாக நிறைய சாப்பிட்ருப்பாங்க. இப்போ நெருப்பை எளிதாக பற்ற வைக்கிறோம். அதனால தான் வந்து எப்போ பார்த்தாலும் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றது. அதுவும் இந்த தானிய உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், மீன், முட்டை உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான், குறிப்பாக தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால தான் மலச்சிக்கல் ஏற்படுகிறது, உணவு செரிமான குறைபாடு ஏற்படுகிறது. மனித உணவுகள் என்ன அப்படிங்கிறது முதல்ல நல்லது. மனித உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மனிதர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நோய்கள் கிடையாது, மலச்சிக்கல் கிடையாது, உணவு செரிமான குறைபாடு கிடையாது. மனித உணவுகள்னால் என்னென்னாக்கா, தானிய உணவுகள் மனித உணவுகள் அல்ல. மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள் மனித உணவுகள் அல்ல. மற்ற எல்லாமே சாப்பிடலாம். எது இல்லை, எது கிடையாது அப்படிங்கிற முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மற்றது எல்லாமே மனித உணவுகள் தான். மனித உயிர்கள் உண்பதற்கு ஏற்ற உணவுகள் தான், உடம்பு ஏற்றுக்கும். அதனால் எது இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுங்க. எது வந்து மனுஷங்க சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டால் அப்புறம் அதை தவிர்த்து விட்டு மற்ற எல்லா உணவுகளையும் நீங்கள் சுதந்திரமாக சாப்பிடலாம். மனித உணவுகள்னால் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், மோர், பால், தயிர், இதுதான் மனித உணவுகள். அப்புறம் கீரைகள், புல், அருகம்புல், இதுதான் வந்து மனித உணவுகள். இதை தவிர்த்து விட்டு வேறு எதையுமே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வரும், செரிமான குறைபாடு வரும். உங்கள் வாய் சாப்பிட்ரும், ஆனால் உங்கள் உடம்பு அதை செரிமானம் செய்யாது, அது வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும். நீங்கள் அத்துமீறி விதிமுறைக்கு முரணாக உணவு உண்கிறீர்கள் என்பதை தெரிவிக்கும் விதமாக மலச்சிக்கல், உணவு செரிமான குறைபாடு என்பது உள்ளுடல் நடத்துகிற வேலை நிறுத்த போராட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.